வணக்கம். ஒரு வரலாற்று தவற சரி பண்றதுனா எப்படி? பஞ்சமி நிலங்களை மீட்கிறதுங்கிறது ஒரு சட்ட போராட்டமா மட்டும் இல்ல, அதையே ஒரு பெரிய அரசியல் சக்தியா எப்படி மாத்துறதுன்னு ஒரு மூல ஆதாரம் சொல்லுது. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
இங்க முக்கியமான கேள்வி இதுதான். பஞ்சமி நில மீட்புங்கிற ஒரு கோரிக்கைய தேர்தல் களத்திலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி, எப்படி ஒரு தவிர்க்கவே முடியாத அரசியல் சக்தியா மாத்துறது? இதுக்கான ஒரு தெளிவான வழியை தான் இந்த ஆதாரம் நமக்கு காட்டுது.
பாருங்க, எந்த ஒரு பெரிய அரசியல் பயணமா இருந்தாலும் அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் வேணும். இந்த விஷயத்துல அந்த ஃபவுண்டேஷன் என்னன்னா சமூக விழிப்புணர்வு தான். அதாவது போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சம்பந்தப்பட்ட மக்களுக்கு இது பத்தின ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும்.
நாம இந்த வியூகங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி பஞ்சமி நிலங்கள்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். இது வெறும் நிலம் கிடையாது. பிரிட்டிஷ் இந்தியால தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வரலாற்று ரீதியா ஒதுக்கப்பட்ட ஒரு உரிமை. அந்த உரிமையை திரும்ப வாங்குறது தான் இந்த போராட்டத்தோட மையப்புள்ளியே.
இந்த மூல ஆதாரத்தின்படி பாத்தீங்கன்னா, முதல் மற்றும் மிக முக்கியமான படி, வெளியிலிருந்து சப்போர்ட் தேடுறதுக்கு முன்னாடி தலித் சமூகத்துக்குள்ளேயே இந்த பிரச்சனையோட வரலாறு, அதோட சட்ட பின்னணி, அப்புறம் இதை எப்படி மீட்கிறதுங்கிற முறைகளை பத்தி ஒரு முழுமையான விழிப்புணர்வை உருவாக்கணும். உள்ள இருந்து ஒரு இயக்கம் வலுவா உருவானாதான் அது வெளியிலிருந்து வர்ற அழுத்தங்களை எல்லாம் தாங்க முடியும்.
சரி, இப்போ மக்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன? இதை எப்படி ஒரு அரசியல் மூவா மாத்துறது? இதுக்கு இந்த ஆதாரம் பாத்தீங்கன்னா ரெண்டு வழிகளை சொல்லுது. ஒன்னு சிஸ்டம்குள்ள போய் வேலை செய்யறது, இன்னொன்னு வெளியில இருந்து பிரஷர் கொடுக்கறது. இந்த ரெண்டு வழிகளையும் தான் நாம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
முதல் வழி, தேர்தல் அரசியல். சிம்பிளா சொல்லணும்னா, அரசியல் கட்சிகள் நம்ம ஓட்டை தேடி வரும்போது அந்த சான்ஸ சரியா பயன்படுத்தி நம்ம கோரிக்கைகளை அவங்களோட தேர்தல் அறிக்கையிலேயே கொண்டு வர்றது. உங்களுக்கே தெரியும், எலெக்ஷன் டைம்ல தான் கட்சிகள் நம்ம பேச்ச ரொம்பவே கேட்பாங்க. ஓட்டுக்காக என்ன வேணா வாக்குறுதி கொடுப்பாங்க. அந்த சமயத்தை பயன்படுத்தி சும்மா வாய் வார்த்தையா வாக்குறுதி வாங்காம அதை ஒரு உறுதியான எழுத்துப்பூர்வமான வாக்குறுதியா மாத்துறது தான் இந்த உத்தியோட முக்கியமான நோக்கம்.
இது வெறும் ஒரு கோரிக்கையோட நிக்கிற விஷயம் இல்ல, இது ஒரு படிநிலையான செயல்முறை. முதல்ல கட்சிகளை அணுகணும், அப்புறம் ஒரு உறுதியான வாக்குறுதியை வாங்கணும், கடைசியா அதை அவங்களோட அபிஷியல் தேர்தல் அறிக்கையில சேர்க்க வச்சே ஆகணும்.
எலெக்ஷன்ல வாக்குறுதி வாங்கிட்டா மட்டும் போதுமா? நிச்சயமா இல்லைன்னு சொல்லுது இந்த ஆதாரம். கட்சிகள் கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னா அவங்களுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கான வழிதான் இந்த ரெண்டாவது உத்தி, மக்கள் இயக்கம்.
இந்த உத்தியோட பலமே அதோட ஒற்றுமையில தான் இருக்கு. தலித் இயக்கங்கள் மட்டும் இல்லாம இதே மாதிரி சிந்திக்கிற மத்த சமூக இயக்கங்கள், ஆதரவு தர்ற அரசியல் கட்சிகள்னு எல்லாரையும் ஒன்னு சேர்த்து அரசாங்கத்துக்கு ஒரு வலுவான செய்தியை சொல்றது.
பாருங்க, தனியா ஒரு இயக்கமா போராடுறதை விட இப்படி பலதரப்பட்ட குழுக்களோட ஆதரவோட போராடும்போது அதோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒரு சமூக நீதி பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பரந்த பார்வையை இது உருவாக்கும்.
சரி, இந்த மக்கள் இயக்கத்தோட அழுத்தம் எப்படி இருக்கும்?
முதல் படி கண்டன போராட்டங்கள். அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்க்கவும் இந்த பிரச்சனையோட தீவிரம் என்னன்னு அவங்களுக்கு உணர்த்தவும் இது ஒரு முக்கியமான வழி.
அடுத்த கட்டமா ஆர்ப்பாட்டங்கள். மக்கள் சக்தியை தெருக்கல்ல இறங்கி காட்டுறது. இது மீடியாவோட கவனத்தையும் பொதுமக்களோட ஆதரவையும் ஒரே நேரத்துல பெற உதவும்.
கடைசி கட்டமா உண்ணாவிரதம் மாதிரி அறவழி போராட்டங்கள். இது ஒருத்தரோட உடல் ரீதியான தியாகத்தின் மூலமா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய தார்மீக நெருக்கடியை கொடுக்கும். சொல்லப்போனா இது பிரச்சனைய தேசிய அளவுல கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்.
இப்போ இந்த ரெண்டு வழியையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். ஒன்னு சிஸ்டத்துக்கு உள்ள இருந்து வேலை செய்யுது, இன்னொன்னு வெளியில இருந்து பிரஷர் கொடுக்குது. இது ரெண்டும் சேரும்போது என்ன நடக்குது?
இந்த இருமுனை அணுகுமுறை தான் இந்த உத்தியோட இதயமேன்னு சொல்லலாம். தேர்தல் அரசியல் மூலமா வாங்கின வாக்குறுதிகளை மக்கள் இயக்கத்தோட தொடர்ச்சியான அழுத்தம் மூலமா செயல்படுத்த வைக்கிறது. ஒன்னு இன்னொன்னுக்கு பலம் சேர்க்குது பாத்தீங்களா?
கடைசியா நீங்க எந்த வழியை பின்பற்றினாலும் சரி, இலக்கு ஒண்ணுதான், அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கறது. அந்த நெருக்கடி இல்லாம எந்த மாற்றமும் சாத்தியமில்லைங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட மிக தெளிவான முடிவு. ஆக தேர்தல் அரசியலும் மக்கள் போராட்டமும் ஒன்னா சேரும்போது அதால ஒரு நீடித்த சமூக மாற்றத்தை உண்மையிலேயே உருவாக்க முடியுமா? இந்த இருமுனை வியூகம் பஞ்சமி நில மீட்பு போராட்டத்துக்கு ஒரு புது வழியை காட்டுதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?